சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே 4 மாதங்களுக்கு முன்பு மாயமான விவசாயியை அவரது சகோதரியின் கணவரே கொன்று எரித்தது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. அதனூர்பட்டி புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முனியன் என்பவர் கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி மாயமானார். அவரது மனைவி செல்வி அளித்த புகாரின் அடிப்படையில் முனியனின் மைத்துனர் வெங்கடாச்சலம் என்பவரையும் அவரது நண்பர் சேகரையும் பிடித்து விசாரித்தனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. முனியன் தனது உடன் பிறந்த சகோதரி நீலாவுடன் சேர்ந்து குடிப்பழக்கம் மற்றும் தகாத உறவு வைத்திருந்ததாகவும், முனியனை கொலை செய்தால் சொத்து கிடைக்கும் என்பதாலும் நண்பருடன் சேர்ந்து கம்பியால் அடித்து கொலை செய்ததாக வெங்கடாச்சலம் வாக்குமூலம் அளித்துள்ளார். உடலை மூட்டையில் கட்டி மயானத்திற்கு அருகே குப்பையில் மறைத்து வைத்திருந்து 2 மாதங்களுக்கு பிறகு வேறு உடல் மயானத்தில் எரிக்கப்பட்டபோது அந்த தீயிலேயே முனியனின் உடலை எரித்ததாகவும் தெரிவித்துள்ளார். முனியனின் இருசக்கர வாகனத்தை கிணற்றில் போட்டதாக கூறியதை அடுத்து இருசக்கர வாகனத்தை போலீசார் மீட்டனர். கொலை நடந்த பகுதி, புதைக்கப்பட்ட குப்பை மேடு, எரிக்கப்பட்ட மயானத்தில் ஆய்வு செய்து தடயங்களை சேகரித்தனர்.